ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் இந்திய கல்வி போராளிகள். இந்த நூலை எழுதினவங்க ஆயிஷா ரா நடராஜன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். பெண்கள் மாத சிறப்பு புத்தகமாக இந்த புத்தகத்தை தினம் ஒரு அத்தியாயம் நான் வாசிக்கிறேன். பெண்களோட விடுதலை பெண்களால் மட்டும் சாத்தியமானதில்லை. பெண் விடுதலைக்காக போராடிய பலரை பற்றியும் இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் மாத சிறப்பு புத்தகமாக இந்த புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியும் சந்தோஷமும். அத்தியாயம் பதினான்கு, அறிவியல் கல்வியின் பிதாமகர். சமீபத்திய ஒரு கணக்கெடுப்பு சொல்கிறது, ஏழு வயது முதல் பதினெட்டு வயது வரை நிரம்பிய குழந்தைகளில் எண்பத்தி இரண்டு சதவிகிதம் பேர் அறிவியல் பாடத்தையே விருப்ப பாடமாக தேர்வு செய்கின்றனர். மீதமுள்ளவர்கள் கூட கணினியில் அல்லது விண்வெளி மற்றும் வானிலையை ஒப்பிட்டால் தங்களது கலைத்துறை விருப்பங்களை துறந்து அறிவியல் பக்கம் வர முனைப்பு காட்டுகின்றனர். கடந்த ஐம்பது ஆண்டுகளில் நம் நாட்டில் பல்வேறு அறிவியல் சார்ந்த துறைகளில் பொறியியல், மருத்துவம் இன்ன பிற கல்லூரி பட்டங்கள் முடித்தோர் எண்ணிக்கை முன் எப்போதையும் விட அதிகரித்துள்ளது. அறிவியல் பாடத்தை மூன்றாம் வகுப்பிலிருந்தே வானியல், மண்ணியல், சுற்றுச்சூழலியல், இயற்பியல் இப்படி தனி பாடங்களாக்கி விடலாம் என மத்திய ஆய்வு நிறுவனம் என்சிஇஆர்டி பரிசீலித்து வருவதாக ஒரு செய்தி உண்டு. அறிவியல் கல்வி இன்று இந்த அளவு முக்கியத்துவமும் முன்னேற்றமும் கண்டு அத்தியாவசிய பாடப்பட்டியலில் இடம்பெற்று கதாநாயக அந்தஸ்து பெற்றுவிட்டது. ஆனால் இந்த நிலை அவ்வளவு எளிதில் எட்டப்பட்டதல்ல. மத அடிப்படைவாதமும் மூட பழக்க வழக்கங்களும் கடும் சாதிய சட்டங்களும் நினைக்கவே முடியாத சமூக அவலங்களும் நிரம்பி கிடந்த நமது மண்ணில் கல்வியே எட்டாக்கனியாக இருந்த நாட்களில் அறிவியல் சிந்தனை என்பது எப்படி சாத்தியமாகும்? கல்வியில் ஆங்கிலேயர்கள் நவீன அறிவியலை ஒரு அங்கமாக்கியதே கூட சர்வதேச நிர்பந்தங்களால்தான். புனித பைபிள், புனித குரான் மற்றும் வேத நூல்கள் எல்லாமுமே நவீன அறிவியலை புறக்கணித்து மத சம்பிரதாயங்களை அறிவியல் என உயர்த்தி பிடிப்பன ஆகும். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நான்கு சார்ல்ஸ் வுட் என்பவரது தலைமையில் இந்தியா வந்த கல்விக்குழு அறிவியலை பள்ளிகளில் ஒரு கட்டாய பாடமாக்க அறிவித்த போது கடும் எதிர்ப்பு கிளம்பியதில் வியப்பில்லை. தொழில் புரட்சி ஆண்டுகளின் உற்பத்தி வழியாக அறிவியலும் தொழில்நுட்பமும் தவிர்க்க இயலாதான போதும் கூட இங்கே நம் நாட்டில் அறிவியல் பாடம் மத சம்பிரதாயங்களுக்கு எதிரான பிரச்சாரம் என்ற கருத்து பரப்பப்பட்டது. டல்ஹவுசி பிரபு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுகளில் கடும் போராட்டங்களுக்கிடையில் பள்ளிகளின் எண்ணிக்கையை நம் நாட்டில் இரு மடங்காக்கியவர். அவரது ஆட்சி அதிகார குழுமத்தில் கல்வித்துறையின் தலைவராக இருந்த பிதுன் தாக்கப்படுகிறார். இந்த அளவுக்கு பிற்போக்குத்தனமாய் இருந்த சூழலை மாற்றி அறிவியல் கல்விக்கு நம் நாட்டில் வித்திட்ட கடும் போராளிதான் சையத் அகமது கான். நோய்வாய்ப்படுவது கடவுளின் சாபம் என்றும், புயல் மழை எல்லாம் சாமிகளின் யுத்தம் என்றும், சாக்காடும் பிணியுமாய் அல்லல் பட்ட மண்ணில் அறிவியல் சிந்தனை துளிர்விட செய்த காலகட்டம் மிகவும் சோதனையானது. உதாரணமாக சென்னை மாகாணத்தில் மேஜர் மெய்ட்லாந்த் தான் நடத்தி வந்த பள்ளியில் அறிவியலையும் தர்க்கத்தையும் பாடமாக அறிமுகம் செய்ய எட்டாம் வகுப்பு சரியான பிராயம் என முடிவெடுத்தார். பூகோளம், இன்றைய புவியியல் பாடத்தை அறிமுகம் செய்தவர் அவர்தான். ஆனால் இந்து மற்றும் இஸ்லாமிய பாரம்பரியத்திற்கு எதிரான கல்வி என மதகுருமார்களும் சாஸ்திரிகளும் கிளப்பிவிட்டனர். இதே போன்ற நிலை வங்காளத்தில் டல்ஹௌசி பிரபு உருவாக்கிய மாதிரி பள்ளிகளிலும் இருந்தது. பெண் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புவதில் காட்டப்பட்ட அதே எதிர்ப்பை அறிவியல் கல்விக்கும் காட்டினார்கள். இந்த நிலையை மாற்றி அறிவியலை நமது அடிப்படை கல்வியின் அங்கமாக்கிட களம் இறங்கியவர்தான் சர் சையது என வரலாறு போற்றும் சையத் அகமது கான். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நான்கில் தான் உருவாக்கிய இந்தியாவின் முதல் அறிவியல் இதழான தஃப்கிர் எனும் இதழில் அறிவியல் சிந்தனைகளை குழந்தைகள் கற்று வளம் பெறக்கூடாது என கருதுவது இஸ்லாமிற்கே செய்யப்படும் துரோகம் என்று எழுதுகிறார் சர் சையது. அது வெளியான ஆறாவது நாளில் டியோபாண்டி உல்மா எனும் சன்னி இஸ்லாமிய அமைப்பு சர் சையது கஃபீர் மத எதிரி என அறிவித்தது. நாடு முழுவதும் இஸ்லாமிய பழமைவாதிகள் கொதித்தெழுந்தனர். ஃபத்வா மரண தண்டனை விதித்தார்கள். தலைக்கு விலை பேசப்பட்ட இந்தியாவின் முதல் சமூக போராளியானார் சையத் அஹ்மது கான். அறிவியல் கல்வி ஒன்றே வளர்ச்சிக்கும் சகோதரத்துவத்திற்கும் வழி என்று அவர் நெஞ்சை நிமிர்த்தி சூழலை தைரியமாக எதிர்கொண்டார் என்று எழுதுகிறார் ஜே எம் எஸ் எனும் ஐரோப்பிய வரலாற்று அறிஞர். சர் சையத் அஹ்மது கான் ஆயிரத்தி எட்நூத்தி பதினேழில் அக்டோபர் பதினேழு அன்று மொகாலய பேரரசின் தலைநகரான தில்லியில் பிறந்தார். மொகாலய அரண்மனையில் உயரிய அமைச்சர் பதவியில் அவரது முன்னோர்கள் இருந்ததும் பிரிட்டிஷ் ஆக்கிரமிப்பில் வசதிகள் குலைந்த குடும்ப சூழலில் அவர் வளர்ந்தார். ஆங்கிலேயருக்கு எதிரான போரில் குடும்பத்தின் ஆண்கள் ஒவ்வொருவராக பலியானதால் அவரும் அவரது அண்ணனும் மிச்சம் என பாதுகாக்கப்பட்டார்கள். இளமையில் அவருக்கு குரான் சொல்லி கல்வி அளித்தார் ஒரு பெண். அந்த காலத்தில் இது மிகவும் அபூர்வமான விஷயம். பெர்ஷியன், அராபிக், உருது மற்றும் ஆங்கிலத்தில் அவருக்கு அந்த இளம் வயதிலேயே முழு ஆளுமை இருந்தது. பல்வேறு புத்தகங்களை படிக்கும் வாசிப்பு பழக்கம் மொகல் நூலகத்தையே சுற்றி வர சிறு பிராயம் கழிந்தது. தனது சகோதரரோடு இணைந்து உருது மொழியில் சையது உல் அக்பர் எனும் இதழை சொந்த அச்சக உதவியோடு அச்சிட்டு வெளிக்கொண்டு வந்த அந்த பதினெட்டு வயதில் அரசியல் அறிமுகம். அந்த காலகட்டத்தில் உலகெங்கும் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதுகளில் அறிமுகமான எந்த அறிவியல் வெளியீட்டையும் மொகல் நூலகம் வரவழைத்து வாசித்து அது குறித்து தர்க்க ரீதியான எதிர்வினையோடு தன் இதழில் எழுதுவது அவருக்கு கைவந்த கலையாக இருந்தது. ஆனால் விரைவில் பெரும் சவாலாக கருதப்பட்ட ஐசிஎஸ் எனும் தேர்வை எதிர்கொண்டு பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தில் அதிகாரியாகிறார் சையத். அவரது முதல் பணி ஆக்ராவில் சிரஸ்தார் எனும் வழக்கு நீதிமன்றத்தில் கோப்புகளை பேணுகின்ற பணி. ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பதில் முன்சீப்பாக்கப்பட்டார். தான் தனது இதழையோ எழுதுவதையோ அவர் நிறுத்தவே இல்லை. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் முதல் இந்திய சுதந்திர போர் பெரிய எழுச்சியாக பீறிட்ட போது அதை ஒடுக்கிட ஆங்கிலேயர்கள் மேற்கொண்ட இரத்த ஆறு ஓட வைத்த நடவடிக்கைகளை கடுமையாக விமர்சித்து வேலையை துறந்தார். இந்த சிப்பாய்கள் பசுவின் கொழுப்பு பூசப்பட்ட துப்பாக்கிகளை வெறுத்தனர் என்றும், இஸ்லாமிய சிப்பாய்கள் பன்றி கொழுப்பு பூசப்பட்ட குண்டுகளை வெறுத்தனர் என்றும், அதுவே சிப்பாய் கலகத்திற்கு காரணம் என்றும் கூசாமல் வெள்ளையர்கள் புழுகிய போது சையத் அகமது கான் தனது முதல் வரலாற்று நூலான இந்திய எழுச்சிக்கான காரணங்கள் எனும் சிறப்பான நூலை துணிந்து எழுதி வெளியிடுகிறார். அதை வெளியிட வேண்டாம் என்றும் உயிருக்கே ஆபத்து என்றும் நண்பர்கள் ராவ் சங்கர் தாஸ் உட்பட கேட்டுக்கொண்ட போதும் இங்கிலாந்திற்கே அதன் ஆங்கில மொழிபெயர்ப்பை அனுப்பினார். கன்னிங் பிரபு, அப்போதைய வைஸ்ராய், அயல் செயலராயிருந்த செசில் பீத்தோன் என்பவரும் அவருக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பிக்கிறார்கள். இஸ்லாமியர்களும் ஏனைய மதத்தினரும் ஆங்கிலேயர் அறிமுகம் செய்த உலக கல்வியை மறுப்பதன் மூலம் தனிமைப்பட்டு போவார்கள் என்பதை அவர் விரைவில் உணர்ந்தார். ஐநூறு பிரதிகள் தனது நூலை அச்சிட்டும் அதை வாசித்த இந்தியர்களை அவரால் விரல் விட்டு எண்ண முடிந்தது. மதப்பற்று தவிர வேறு ஏதுமற்ற அறிவிலிகளாய் இந்தியர்கள் இருக்கும் வரை ஆங்கிலேயர்கள் அடிமைப்படுத்தும் பிரித்தாளும் சூழ்ச்சி வெற்றி பெறும். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதில் முரதாபாத்தில் நவீன மதராசா எனும் பெயரில் ஒரு பள்ளியை தொடங்கி தனது கல்வி புரட்சிக்கு வித்திட்டார் சையது முகமது கான். அறிவியலை ஒரு பாடமாக வைத்த முதல் இஸ்லாமிய பள்ளிவாசல் கல்விக்கூடம் அதுதான். அவரது கல்விதான் இந்தியாவில் அறிமுகமான முதல் நவீன கல்வி. அதில் அறிவியல் சோதனைகள் செய்து பார்ப்பதும் ஒரு அங்கமாக சேர்க்கப்பட்ட போது அதை மேலும் இஸ்லாமியர் பள்ளியாக வைத்திருக்க அவர் விரும்பவில்லை. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்றில் காசியூரில் ஒரு பொதுவான கல்வி சாலையை ஏற்படுத்தி அறிவியலை அக்கல்வியின் இதய துடிப்பாக ஆக்கினார் சையத். லண்டன் ராயல் சொசைட்டி போல இந்தியாவில் அறிவியலை வளர்த்தெடுக்க ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நான்கில் அலிகாரில் அவர் உருவாக்கியதுதான் அலிகார் அறிவியல் கழகம், the Scientific Society of Aligarh. இந்தியாவின் முதல் அறிவியல் கழகம் அதுதான். அங்கே அவ்வப்போது இந்தியா முழுவதும் இருந்து இஸ்லாமிய அறிவு ஜீவிகளை ஒன்று கூட்டி அறிவியல் சிந்தனைகளை பேசும் இந்திய அறிவியல் மாநாடுகளை, இந்தியன் சயின்ஸ் காங்கிரஸ், அவர் நடத்தத் தொடங்கினார். ஆங்கிலத்திலும் உருது மொழியிலுமாக அறிவியல் ஆய்வு கட்டுரைகளை வெளியிட சஞ்சிகளை அவர் ஏற்படுத்திய போதுதான் இஸ்லாமிய மத அமைப்புகளின் கடும் எதிர்ப்பும் விமர்சனமும் எழுந்தது. அவரது தலைக்கே விலை பேசப்பட்டு ஃபத்வா அறிவிக்கப்பட்டது. ஆங்கிலேய அரசு ஒருபுறம், இஸ்லாமிய மத பற்றாளர்கள் மறுபுறம் என அவர் மீது பாய காத்திருந்தும் அஞ்சாமல் அறிவியல் கல்வியே அறிவின் ஆயுதம் என செயலாற்றியவர் அவர். அறிவியல் சிந்தனைகளை விவாதிக்கவே வகுப்பறை என்று தனது அறிவியல் கல்வி பற்றிய சித்தாந்தத்தை தெளிவாக முன்வைத்தார். மூட பழக்க வழக்கங்கள், பிற்போக்கு சிந்தனைகளுக்கு முடிவு கட்டவுமே அறிவியல் கல்வி என்று அறிவித்தார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்றில் இந்தியா வந்த ஹண்டர் கல்விக்குழுவின் முன் ஆஜராகி மெக்காலே கல்விக்கு எதிராக அவர் ஆற்றிய நாற்பது நிமிட உரை அறிவியல் கல்வியின் அடிப்படைகளை நமக்கு விளக்கும் சிறந்த கல்வி ஆவணமாக திகழ்கிறது. அடுத்த பிரம்மாஸ்திரம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தில் அவர் உருவாக்கிய இந்தியாவின் கேம்பிரிட்ஜ் அலிகார் இஸ்லாமிய பல்கலைக்கழகமாகும். அங்கே முதல் பல்கலைக்கழக துணைவேந்தராக அவர் சுல்தானா ஷாஜஹான் பேகம் எனும் பெண் கல்வியாளரை நியமித்த போது உலகே திரும்பி பார்த்தது. தாதாபாய் நவ்ரோஜி, சுரேந்திரநாத் பானர்ஜி போன்ற தலைவர்களோடு இணைந்து வெள்ளையருக்கு எதிராக எழுச்சி போராட்டங்களில் ஈடுபட்ட சையத் அகமது கான் உருவாக்கிய அறிவியல் கல்வியும் சோதனைகள் செய்து பார்க்கும் வகுப்பறையும் இந்திய பள்ளிகளின் பிற்கால ஆய்வுக்கூடங்கள் ஆகின. அவரை ஆசானாக ஏற்று கொல்கத்தாவில் மகேந்திரலால் சர்க்கார் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறில் அறிவியல் வளர்ச்சிக்கான இந்திய சங்கம், Indian Association for the Cultivation of Science எனும் அமைப்பை உருவாக்கினார். சர் சையத் அகமது கானை தனது அரசியல் குருவாக ஏற்று ஜெகதீஷ் சந்திரபோஸ் அலிகார் பல்கலைக்கழகத்தில் அறிவியல் உரைகள் நிகழ்த்தியதும் வரலாறு. பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த தொகுப்பில் வர மீதி அத்தியாயங்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.